டேய், என்ன கல்யாண வீட்டுல ஒப்பாரி வச்ச மாதிரி இந்த காலனியே சந்தோஷமா டூர் போயிட்டு இருக்கிறோம், நீ என்ன சோகமா எழுதிட்டு இருக்கிற?
நீங்க எல்லாரும் ஜாலியா காலனி பூரா கொடைக்கானல் ஊட்டிட்டு போறீங்க, நான் எங்க போறது?
அட பரதேசி நாயே, இது எவ்வளவு பெரிய காலனி, இந்த காலனிக்குள்ள எவ்வளவு பெரிய ப்ராப்பர்ட்டி இருக்கு, அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் வேண்டாம்?
ஆமா, பெரிய திப்பு சுல்தான் கோட்டை, இத பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை. சோரி நாயை போட்டா அது பாதுகாத்து போகுது.
அதுக்கு பதிலா தான் ஒன்ன விட்டுருக்கோம். நான் இருக்கிறது ஒண்ணுதான், நீ இருக்கிறது ஒண்ணுதான்.
போங்க போங்க, மலை மேல பார்த்து போங்க.
ஏய், என்ன இப்படி போங்க போங்கன்னு போட்டு விட்டுட்டு இருக்க? அடுத்த தடவை அமெரிக்கா போகும்போது நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
அது நாலு தடவை போயிட்டனே.
என்ன கக்கூஸ்கா? பொய் பேசாதடா, ஆக வேண்டிய வேலை பாருடே.
என்னடா இந்த வயசுல கண்ணெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டியா? என்ன விஷயம்?
வீட்ல யாரும் இல்லையா?
இல்லையே.
இந்தாங்க சித்தி லெட்டர்.
சித்தியா? இத்தனை நாள் நீ அக்காந்தர கூப்பிட்டுட்டு இருந்த?
எங்க அப்பா சொன்னாரு இனிமே உங்களை சித்தின்னு தான் கூப்பிடணும்னு. நான் வரேன் சித்தி.
என்னது இது, லெட்டரா இல்ல போஸ்டரா?
ஏன் மணி பயந்துட்டியா? நான் தான் கோயம்புத்தூர் பேசுறேன். ரொம்ப நாளா நம்ம விஷயத்தை சொல்லி போடலாம்னு நினைச்சேன், அதான் இருக்கு லெட்டர் எழுதிட்டேன். அது பாரு அம்மணி, வேற விஷயமா இருந்தா பட்டு பட்டு வேஸ்ட் போடுவேன். இது லவ் மேட்டராச்சா, அதான் வெக்கமா இருக்குது. தப்பா நினைக்காத. அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து ஆட்டோவில் போனோம்ல, அன்னையில இருந்து சோறு தண்ணி இறங்க மாட்டேங்குது, தூக்கமும் வர மாட்டேங்குது. சதா உன் நினப்புதான். இனிமேல நான் சும்மா இருந்தேன்னா அது நான் உனக்கு செஞ்ச துரோகம் ஆயிரு. அதனாலதான் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். கோவமா பேசிட்டேன்னு தப்பா நினைச்சுக்காத கண்ணு. நாளைக்கு என் பொண்டாட்டி கூட்டிட்டு சினிமாவுக்கு போற மாதிரி பஸ் ஸ்டாப்புக்கு வருவேன். அங்க முடிவு சொல்லிரு. சிரிப்ப பாரு. நான் போயிட்டு வர்றேன். வாருங்க.
ஏனுங்க மாமா, சினிமாக்கு போலான்னு கூட்டியாந்துட்டு அங்கங்க பாக்குறீங்களே, ஆற பாக்குறீங்க?
வருதான்னு பாக்குறேன்.
ஆறு வருதான்னு பாக்குறீங்க?
அட பஸ் வருதான்னு பாக்குறேன்.
கையெருங்க மேல நாலு பேர் நிக்கிற பக்கம் கைய கைய மேல ஓட்டுக்கிட்டு.
என் கனவு கண்ணி சொன்னபடியே வந்து விட்டாள்.
ஆபீஸுக்கா?
ஏய் கையெடு, ரெண்டடி தள்ளுடு இல்ல பஸ் ஸ்டாண்டுன்னு கூட பார்க்காம இதை சுத்த பட்டிக்காட்டையில கல்யாணம் பண்ண கூடாது. என்னம்மா கோவிச்சிட்டியா? உஷா கிட்ட ஒரு பழமை பேசிட்டு வந்துடுற.
நானும் வருவேன்.
இது முக்கியமான விஷயம், நான் மட்டும்தான் பேசணும்.
அப்படியா? சரி வாங்க.
வர்றேன். ஏங்க லெட்டர் படிச்சீங்கல்ல? சம்மதம் தானே? மூஞ்சி பார்த்தாலே தெரியுது. லாட்ஜில் ரூம் போடவா இல்ல பர்மனண்டா ஒரு வீடை எடுத்துருவா? பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க. இதுக்காக கோயம்புத்தூர்ல மூணு ஏக்கரா பூமியை விற்கிறத முடிவே பண்ணிட்டுங்க. ஏங்க நான் பாட்டுல பேசிட்டு இருக்கிறேன், நீங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. சொல்லுங்க.
ஆ, அவசரப்படாதீங்க. நாம எல்லாரும் கொடைக்கானல் போறோம்ல, அங்க பாத்துக்கலாமே.
ஓ கொடைக்கானல் உங்களுக்கு மூளை வேலை செய்யற அளவுக்கு எனக்கு செய்யாம போயிருச்சுங்களே. இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே இருக்கட்டு. பக்கத்துல இருக்கிற என் பொண்டாட்டி பட்டிக்காட்டு முண்டை, அவளுக்கு தெரியவே வேண்டாம். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
எங்க தெரியுது? வீட்டுல பழுப்பு பீசாய் மூணு நாள் ஆயிடுது. அங்க ஒளி இல்லையாம இங்க ஒலிக்கிறாமா. முதல்ல வீட்டுக்கு ஒரு பலுப்ப மாத்து.
ஏய் அதிகமா பேசுன பல்பி மாத்துவ, முடிஞ்சா உன்னையே மாத்திடுவேன்.
ஓம் சாவகாய தர்மஸ்ய சர்வ தர்மஸ்ய ரூபிணி அவதாய மேஷ்வாயே பூமாதேவி பூஜையாயே நமஹ. உஷா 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 உஷா, பூமாதேவி பூஜை ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. பார்ட்டியே நம்ம தேடிக்கிட்டு வருது. மேடம்
விஸ்வநாதன் சார் குரல் மாதிரி இருக்கு.
விஸ்வநாதன் மேடம், சாட்சாத் விஸ்வநாதன் தான் இங்க இருக்க மேடம்.
குரல் மட்டும் கேக்குது, ஆளை காணுமே.
மேடம் இப்படி கொஞ்சம் திரும்பி கீழே பாருங்க.
என்னாச்சு உங்களுக்கு? தலை மட்டும் தெரியுது, உடம்பு எங்க காணுமே?
உடம்பெல்லாம் கீழே இருக்குது மேடம், பூமிக்குள்ள. நீங்க உட்காருங்க சொல்றேன், உட்காருங்க.
ம், உட்காந்துட்டேன். மண்ணுக்குள்ள என்ன பண்றீங்க சார்?
எல்லாம் உங்களுக்காகத்தான்.
எனக்காகவா? என்ன சொல்றீங்க?
மனசுல நாம நினைச்ச காரியம் நடக்கணும்னா பூமாதேவி பூஜாசனம் பண்ணா எல்லாம் சரியாயிடும்னு கூடுவாஞ்சேரி குப்பண்ண ஜோசியர் சொல்லி இருக்காருங்க.
ம், கூடுவாஞ்சேரி குப்பண்ண ஜோசியரா? அப்படி என்ன மனசுக்குள்ள நினைச்சு தவம் பண்றீங்க?
ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுறீங்களே. அன்னைக்கு என் ஸ்கூட்டர்ல ஏறி என் தோலை மட்டுமா தொட்டீங்க, என் நெஞ்சையும் சேர்த்து தொட்டுட்டீங்க போங்க. இந்த பூமாதேவி பூஜாசனம் பண்ணதுனால தான் நீங்க இவ்வளவு தூரம் என்ன தேடி வந்திருக்கீங்க. எப்போ எங்க வச்சுக்கலான்னு சொல்லிட்டீங்கடா.
ஆ ஆமா சொல்றேன், ஆனா இங்க இல்ல, நாம எல்லாரும் சேர்ந்து கொடைக்கானல் போறோம்ல, அங்க வச்சு சொல்றேன்.
கொடைக்கானலா விஸ்வநாதா, ஓம் பூமாதேவி பூஜை சக்சஸ்.
Hello Viswanathan sir, Viswanathan sir, sir.
ஐயோ அம்மா,
ஐயோ ஐயோ, தெரியாம பட்டுருச்சுங்க. I'm so sorry. ஐயோ ரத்தம் வருதே. ஐயோ ஏங்க அடி பலமா பட்டுருச்சா?
நான் அடிபட்டதுக்காக அழலீங்க. இத்தனை நாள் உங்க அன்பை புரிஞ்சுக்காம டயத்தை வேஸ்ட் பண்ணேன்னு நினைச்சிட்டு அழுகிறேனுங்க.
என்ன சொல்றீங்க?
ஏதோ தெரியாதனமா தேங்காயில அடிச்சிட்டீங்க, அது கூட பரவாயில்லைங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதுப்புள்ள பட்டு புடவையோட முந்தாணி எடுத்து என் ரத்தத்தை தொடச்சுட்டீங்களே, அதை நான் என்னன்னுங்க சொல்லுவேன்?
ஐயோ என்னங்க நீங்க, அடிப்பட்டவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது தானே, எதுக்கு போய் முந்தானே அது இதுன்னு பெருசா சொல்றீங்க?
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? இந்த முந்தாணி மூஞ்சில படலையேன்னு நாட்டுல எத்தனை பேர் அலையிறான், எத்தனை பேர் தூக்கு போட்டிருக்கான், எத்தனை பேர் சாமியாரா போயிருக்கான். அப்படிப்பட்ட இந்த முந்தாணி என் மூஞ்சில படுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இது கூட தெரியாத அளவுக்கு நான் என்ன முட்டாளா? அன்னைக்கு என்னன்னா பத்து பேருக்கு முன்னால பஸ்ல இவர்தான் எங்க வீட்டுக்காரன்னு சொன்னீங்க. இதுக்கு அப்புறமும் உங்க ஆசையை நிறைவேற்றி வைக்கலன்னா நான் ஆம்பளையே இல்லைங்க. என்னங்க நான் சொல்றது? ஏங்க என்னங்க?
நீங்க என்ன சொல்
நீங்க எதுவுமே பேச வேண்டாம். ஒரு பொம்பளை ஆம்பளை கிட்ட சொல்ல வெக்கப்படுவா. இது கூட புரியாம நான் எதுக்கு இருக்கிறேன்? இன்னைக்கு ராத்திரி பத்து பதினோரு மணிக்கு என் வீட்டுல இருக்கிற பண்ணாடிங்களை எல்லாம் அடிச்சு சினிமாவுக்கு துரத்திடுறேன். நான் மட்டும் தனியா உங்களுக்காக வெயிட் பண்றேன். நீங்க நைஸா அங்க வந்துருங்க. அப்புறம் நம்ம
வேணாங்க, நாம எல்லாரும் கொடைக்கானல் போறோம்ல, அங்க வச்சு பேசிக்கலாம்.
கரெக்டுங்க, உங்க ஐடியாவே ஐடியா. மெட்ராஸ் வெயில ஆட்டா இருக்கும், கொடைக்கானல் கூல் தான் நமக்கு ரொம்ப செட்டப்பா இருக்கு. அப்ப அங்கேயே வச்சு
ஆ
அப்போ waiting for I am Kodaikanal. வரட்டுங்களா?
ம்
Hi hi
ஆ
hi.
இந்தாங்க கோயம்புத்தூர்காரர பஞ்சு மிட்டாய் சாப்பிடுங்க.
கொடுங்க, சின்ன வயசுல சாப்பிட்டது.
யோ கோயம்புத்தூர், ஏன் சுரண்ட?
அட அது இல்லைங்க.
என்ன அது இல்லைங்க போது இல்லைங்க?
இந்த இடமெல்லாம் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது. நாம கடைசியா பார்க்க வேண்டியது எந்த இடம்?
நம்மன்னு சொல்லாத, நீயும் உன் பொண்டாட்டி பார்க்க வேண்டிய இடம் சூசைட் பாறை.
அப்படின்னா என்னது?
அங்க வந்து நின்னு தள்ளி விடுறேன்.
அடடடட, இந்த இயற்கையான இடத்துல மிருதங்கத்தை வாசிச்சா எவ்வளவு நல்லா இருக்கு. ஐயரே, மிருதங்கம் உண்டோ இல்லையா?
ஐயோ, நான் மறந்தே போயிட்டேன். போங்கப்பா, முக்கியமான இடத்துக்கெல்லாம் இந்த ஆள் மிருதங்கத்தை கொண்டு வர மாட்டான். கொடைக்கானல் கூட்டம் நிறைய வரும், நடுவுல உட்கார்ந்து வாச்சா கொடைக்கானல் செலவு கவர் ஆகும்ல. விஸ்வநாதா, வால் பேரிக்கா திங்காதடா, பின்னால வால் முளைக்கு.
எனக்கு இல்ல ஜலகண்டேச, என் பொண்டாட்டிக்கு தரேன், அவளுக்கு முளைக்கிட்டோம்.
உன் பொண்டாட்டிக்கு ஏற்கனவே இருக்கிற வால் பத்தாதாக்கும், அப்படியே லைன் விடுமா, எல்லாரும் பின்னாலே வால் முளைக்கிட்டு ஊர்ல போய் இறங்கும் போது எல்லாரும் வாலோட இறங்குவோம். பறக்குதுடா பந்து.
நம்ம பொண்ணு சாந்தி எங்க காணோம்?
அவசரமா எதுக்காவது போயிருக்கோம்.
என்னங்க, நம்ம பையனையும் காணுமே.
அவனும் அவசரமா எதுக்காவது போயிருப்பான்.
அப்ப ரெண்டு பேரும் போய் நல்ல விதமா குடும்பம் நடத்திட்டு.
என்ன சொன்ன? யோ கோயம்புத்தூர், கொலை ஜாக்கிரதை.
வந்த இடத்துல என்ன சண்டை போட்டு?
என்ன வந்த இடத்துல சண்டை? இதுக்காக இடம் கட்டி போட சண்டை போட முடியும்?
எங்க போயிருக்க போறாங்க? எங்க சுத்தி பார்க்க போயிருப்பாங்க.
யோ, இந்த லொள்ளு மசு வேலையில என்கிட்ட வச்சுக்காத நீ. இங்க பாரு, குட்டி போடுறதுக்கு நாய் படுத்துருக்க மாதிரி எந்த நாயில மிதிச்சிருவேன்.
சம்பந்தி, அம்பிகாவதி அமராவதி மாதிரி அவங்களே அறியாம லவ் பண்ணிட்டாங்க, மன்னிச்சு விட்டுருவோம் சம்பந்தி.
டேய் கையறா, ஓடிச்சிருவேன். வெளியூர்ல வந்து உன் பொண்ணை விட்டு என் பையனை மயக்க பாக்குறியா?
இந்த பாருங்க, எப்ப இந்த அளவுக்கு வந்துருச்சோ ஒரு நல்ல நாளா பார்த்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுங்க.
டேய் ஜலகண்டேச, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றது இந்த காலனிக்கு தெரியும் சொல்லிட்டேன்.
எனக்கு தெரியாதுடா.
இப்ப தெரிஞ்சுக்கடா.
டேய், தெரிஞ்சுக்க முடியாதுடா.
என்ன சார் இப்படி கத்துறீங்க? இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறது தப்பா, இல்ல கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பா?
தப்பு இல்லையே. யார் தப்புன்னு சொன்னது? டேய், நல்லா படுத்துக்கடா, நல்லா அமைக்கி படுத்துக்கடா. இந்த pattathuraani சொன்னதுக்கு அப்புறம் இந்த படத்தளபதி அதை நிறைவேற்றாம இருப்பனா? அப்படி நிறைவேற்றலைன்னா அது நம்ம சாம்ராஜ்யத்துக்கே கேவலம். இந்த உலகத்துல யாரு சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன். நீங்க சொன்னீங்கன்னா நான் கேட்பேன். அது ஏன்னா அது ஏன்னா அது ஏன்னா அது ஏன்னா அது ஏன்னா அது ஏன்னா அது ஏன்னா.
அது